ட்ரம்பினுடைய வருகைக்கு பிறகு சீன அமெரிக்க வர்த்தக நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்க போகிறது? அவர் குறிப்பாக இந்த வரி விதிப்பு, ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான பல விடயங்களில் ட்ரம்பினுடைய எதிர்நிலைப்பாடு இருக்கிறது. ஆனாலும் ஒரு தினத்துக்கு முன்பு நட்புறவோடு பேசியிருக்கிறார்கள் ஜி ஜின்பிங்கும் ட்ரம்பும். இது எப்படியான ஒரு உறவாக இருக்க போகிறது?
முதல் டேர்மிலே, ஃபர்ஸ்ட் டேர்ம் 2017-21 அந்த பீரியடிலே ட்ரம்பினுடைய வித்தியாசமான விமர்சனங்களை, சர்ச்சைகளை ஏற்படுத்திய ஒரு அரசியல் நிலைப்பாடுகளில் ஒன்றுதான் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு 60% சுங்க வரியை தான் விதிக்கப் போவதாக அவர் சொன்னார். அப்போ அதால் பாதிக்கப்பட போகிறது உண்மையில் சீனாவல்ல. என்றால் அமெரிக்கா உலக பொருளாதாரத்தில் முன்னணியில் இருக்கின்ற நாடாக இருந்தாலும் இன்றைக்கு குறைந்த விலையில் பொருட்களை உற்பத்தி செய்து உலக சந்தைக்கு ஏற்றுமதி செய்கின்ற முதல் நாடு, very fastest growing economy in the world China தான். அதாவது will be the next super power, next unipolar world சிஸ்டத்துக்கு லீடர்ஷிப்பை சைனா தான் கொடுக்க போகிறான். இன்றைக்கு நீங்கள் அமெரிக்காவில் இருந்து உங்களோட சொந்தக்காரர்கள் ஒரு ஆள் உங்களோட வீட்டுக்கு வந்தாருண்டா லீவில், அவர் கொண்டு வர டொய்ஸை பாருங்கள், பின்னுங்க மேட் இன் சைனாண்டு அணியும். அவர் எங்கே வாங்கியிருக்கிறாரு? அமெரிக்காவில். அப்போ அமெரிக்க மக்களுக்கு தேவையான, உள்நாட்டுக்கு தேவையான அதிகமான துறை சார்ந்த எலக்ட்ரானிக் இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் வந்து மேட் இன் சைனா தான். அதான் அமெரிக்கா உற்பத்தி செய்ய போனான்னு சொன்னால் அவன் உற்பத்தி செலவு கூட என்ற அளவுக்கு அமெரிக்க சந்தையில் இன்றைக்கு சைனா ஆதிக்கம் செலுத்துகிறான். அப்போ இவர் 60 விதமான வரியை விதிக்க போனார்னு சொன்னால் என்ன செய்யும்? சைனாவோட இது குறையும். குறைஞ்சால் அது அமெரிக்க பொருளாதாரத்தை தான் பாதிப்பு ஏற்படுத்தும். இதுதான் உலக அரசியல் பொருளாதார ஆய்வாளர்களுடைய கருத்து. அதனால் இதுவும் ட்ரம்ப் சும்மா ஒரு அவசரப்பட்டு எடுத்த ஒரு முடிவு தான். நான் சொன்ன மாதிரி எப்படி ரஷ்யாட புட்டினோடு ட்ரம்ப் மோதிக்கொள்ள விரும்ப மாட்டாரோ, இந்த சைனாவுடைய பிரைம் மினிஸ்டரோடு ஒரு நாளும் ட்ரம்ப் மோதிக்கொள்கின்ற ஒரு கொள்கைக்கு நேரடியாக வர மாட்டார். வெளிப்படையாக சும்மா இப்படி இருந்திருந்த மாதிரி ஒரு அறிக்கை ஒன்று சைனாக்கு எதிராக அவர் விடுவார். அது நடக்கும். ஆனால்
இல்லை, அது தன்னை ஒரு அமெரிக்க பக்தனாக, ஒரு சிறந்த ஒரு தேசியவாதியாக தேர்தல் காலங்களிலும் பொது மேடையிலும் காட்டிக் கொள்கிறார். ஆனால் அந்த நாடுகளை கையாளுகிற பொழுது அப்படி நடந்து கொள்ளப் போவது.
நடந்து கொள்ள மாட்டார், நடந்து கொள்ள மாட்டார், நடந்து கொள்ள முடியாது. களத்தில் அதை இப்படித்தானே எல்லோரும் வந்து அரசியலை எதிர்கட்சியில் இருக்கிற நேரம் அல்லது தாங்கள் ஒரு அவதானிங்கிற நேரம் நிறைய விஷயங்களை பேசலாம். ஆனால் ப்ராக்டிக்கலாக அதை செய்ய வார நேரம் தான் நிறைய நடைமுறை சார்ந்த பிரச்சனைகள் வரும். அது ட்ரம்புக்கும் வரும், எல்லாருக்கும் வரும். ரைட். ஸோ ட்ரம்ப் வந்து எப்படி புட்டினை ஒரு நேரடியான எதிரியாக அவர் கருதி அவர் கண்டிப்பாக புட்டினுக்கு எதிராக ஊடகத்தில் ரெண்டு கருத்துக்கள் சொல்லுவார் உக்ரைன் போர் தொடர்பாக. அது மாதிரி ஜின்பிங் சைனாவோட பிரைம் மினிஸ்டருக்கு எதிராகவும் அவர் சொல்வார். ஆனால் அந்த ரெண்டு நாடுகளை நேரடியாக எதிர்த்து கொள்கின்ற ஒரு அரசியலை ட்ரம்ப் ஒரு நாளும் முன்னெடுக்க மாட்டார். அது சாத்தியமில்லை. அப்படி முன்னெடுப்பது அமெரிக்காவுடைய அரசியல் பொருளாதார நலன்களுக்கு எதிரானதாகத்தான் இருக்கும்.